ஆன் பண்ணுங்க வீடியோ.
ஆன் பண்ணு, ஆன் பண்ணு, ஆன் பண்ணு.
இங்கே வா, எழுந்து இல்லை, இங்கே ஜூம் பண்ணு.
யாமினி, பக்கத்துல வர வேணாம் யாமினி, அங்கிருந்தே ஜூம் பண்ணிடு.
பேசாத. பாருங்க எப்படி பிரியாணி பூ மாதிரி இருக்கு பாருங்க. இதை நாங்களே செஞ்சது, வீட்டில் செஞ்சது.
நானே செஞ்சதுன்னு சொல்லுங்க, நீங்க தானே செஞ்சீங்க.
அடியில் பாருங்கள், அடியிலேருந்து விட்டு எடுக்கிறேன். எதுவுமே ஒன்று கூட அடி பிடிக்கல. சாப்பாடு எந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள். வேகாமலும் இல்லை, குழையவும் இல்லை. கரெக்டான பக்குவத்தில் வந்திருக்கு. கொஞ்சம் பேக் போ. அங்கிட்டு போ, அந்த பக்கம் போய். இன்னைக்கு ஒரு புடி. சென்னை ஸ்டைல் பாசுமதி பிரியாணி இது. சாப்பிடுங்க எல்லாரும். சாப்பிட்டு நீ முதல்ல டேஸ்ட் பார்த்து சொல்லி எப்படி இருக்கு.
என் வாயெல்லாம் காட்டக்கூடாது.
வாயெல்லாம் காட்டணும், சாப்பிடும்போது காட்டணும். சாப்பிடுங்க.
அப்ப நீங்க காட்டுங்க அம்னியப்பா, வாங்க அம்னியப்பா. ஏன் அம்னியப்பா?
நான் சமைச்சிட்டு இப்போ நானே வந்து டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியுமா?
அவர் ஃப்ரெஷ்ஷாக இருக்காரு.
சூடாக இருக்கு, கொஞ்சம் ஆட்டம். ஆஹா, இந்த மாதிரி ஒரு பிரியாணி நான் வாழ்க்கையில் சாப்பிட்டதே இல்லை. கொஞ்சம் இந்த தயிர் எனக்கு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இந்த கறியை கொஞ்சம், எல்லாம் பெரிய பெரிய பீஸாக இருக்குது, ஒரே வேலை போட முடியாது. லைட்டாக கொஞ்சம் எடுத்து கொஞ்சோண்டு சாப்பாடு வச்சு அப்படியே சுட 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 சுட. ஆஹா, சத்தியமாக சொல்கிறேன், நான் செஞ்ச பிரியாணியாக சொல்கிறேன், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.
வீடியோ கட்டு.
பாருங்க, பீஸ் இந்த லெவலில் போட்டுக்குங்க. சுடுது. இது உடஞ்சி அப்படி பூவாக வரணும். இந்த மாதிரி வரணும், பூவாக வரணும் கறி. அந்த அளவுக்கு நல்லா வேக விட்டு பண்ணியிருக்குங்க. பார்த்துக்குங்க. அரிசி பாருங்கள், பாசுமதி அரிசி நல்லா வெந்திருக்கு, நீளமாக இருக்குது, உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள்.